ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நீ இப்படியும் வாழக்கூடாது என்று திட்டம் போடும் ஒருவனும் ஒருத்தியும் யாரென்று நீ தெரிந்து கொள்ள நேரம் வந்துவிட்டது. தவறவிட்டு விட்டு அடையாளம் கண்டுகொள்ள முடியாமல் தவிக்காதே. ஏனென்றால் அவர்களால் நீ படும் பாடுகள் அநேகமாகப் போகிறது. அவர்கள் உனக்கு கொடுக்கும் தீவினைகள் அநேகம் அநேகமாக இருக்கப் போகிறது. எதை இழந்தாலும் தன் மானத்தையும் மரியாதையும் இழக்கக்கூடாது என்று உனக்கு ஒரு கொள்கையை வைத்து வாழ்ந்து வருகிறாய். ஆனால் கெடுக்கப் போவதே அதையாகத்தான் இருக்கிறது என் தங்கமே. அதுவும் எதிரியாக அல்ல, துரோகியாக அல்ல, நல்ல நட்பாக அன்பாக பழகி உன்னிடத்தில் இருக்கும் மானத்தையும் மரியாதையும் அளிக்க வேண்டும் என்றுதான் முடிவெடுத்து உனக்காக காத்திருக்கிறார்கள். யாரை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டாம் என்று நீ இப்போது தள்ளிவிட்டு போனால் தெரியும் போது உன் வேதனை கணக்கில் அடங்காமல் இருக்கும். இப்போது இருப்பதை விட பல மடங்கு அதிகமான வேதனையை கொடுக்க காத்திருக்கிறார்கள். பொய் வழக்கை உன் மீது போட்டு உன் மானத்தையும் மரியாதையும் கெடுத்து நடு தெருவில் நிற்க வைத்து அனைவரும் வேடிக்கை பார்த்து கை கொட்டி சிரிக்கும் வண்ணம் இது இருக்கப் போகிறது. அன்பு பிள்ளையே, எதை இழந்தாலும் பெற்றுவிடலாம். மானத்தையும் மரியாதையையும் இழந்து நிற்க மாட்டேன் என்று கொள்கையுடைய உன்னை இப்படி நிற்க வைப்பதை பார்க்கும்போது என் மனம் வேதனை அடைகிறது. அதனால் தான் உன்னை தேடி ஓடோடி வந்தேன், எப்படியாவது இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று. அவனும் அவளும் துரோகியாக இருந்தால் இந்நேரம் உனக்கு தெரிந்திருக்கும். அவனும் அவளும் உனக்கு எதிரியாக இருந்திருந்தால் இந்நேரம் நீ கண்டுபிடித்திருப்பாய். அது எல்லாம் இல்லாத காரணம்தான் அவர்களை பற்றி நீ தெரிந்து கொள்ளாமலேயே இருக்கிறாய். இப்போதாவது நீ கண்டு கொள்ள வேண்டும். உன் கைகளிலிருந்து இப்போதும் அவர்கள் அன்னத்தை உண்டுதான் வருகிறார்கள். உன்னுடைய உப்பை தின்று கொண்டு உனக்கே துரோகத்தையும் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அன்பு பிள்ளையே, உன் கண்ணீரை துடைக்கும் கரங்களாகத்தான் இருக்கிறது அது. உன்னை அரவணைத்து உன் முதுகில் தட்டி கொடுத்து உனக்கு ஆறுதல் கூறும் கரங்களாகத்தான் இருக்கிறது.
அந்த கரங்களும் அந்த கைகளும் அந்த எண்ணமும் தான் இப்போது உன் மானத்தை வாங்கும் அளவு பிரச்சனைகளையும் உருவாக்கி கொண்டிருக்கிறது. விளையாட்டுத்தனமாக தள்ளிவிட்டு போய்விடாதே. இந்த மதிகெட்ட உலகத்தில் மதியில்லாமல் நீயும் இருந்து விட்டாய் என்றால் முழுமையாக உன்னை புதைக்குழியில் தள்ளி மூட எத்தனை நேரமாகும் சொல். மதிகெட்ட உலகத்தில் அனைவருமே இங்கே அரக்க குணத்தோடுதான் வாழ்கிறார்கள். யாருக்கும் இங்கே பரிதாபங்கள் இல்லை. ஒருவரை பார்த்து அனுதாபப்பட இங்கே யாருக்கும் நேரமில்லை. நீயா நானா என்று போட்டி போட்டுக்கொண்டு யார் மீது ஏறி தன் வாழ்க்கையை உயர்த்தி கொள்ளலாம் என்று யாரை புதைக்குழியில் தள்ளி அந்த குழியை அவர்கள் மீது தாண்டி எப்படி செல்லலாம் என்றுதான் பார்க்கிறார்கள். நீ எப்படி இருக்க வேண்டும் சொல். இன்னும் எல்லாம் நம்பி நம்பி ஏமாந்தவளாக இருக்கிறாய். அதனால் தான் உன் வாழ்க்கை மேலும் மேலும் அடிமட்டத்திற்கு போய்க் கொண்டிருக்கிறது. எப்போது நீ புத்திசாலியாக இருக்கிறாயோ அன்றுதான் உன் வாழ்க்கை பலப்படும். இல்லை என்றால் எல்லோரும் நினைப்பது உன் வாழ்க்கையில் நடந்துவிடும். யாரும் உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்துவிடும். ஜாக்கிரதையாக இரு, கவனமாக இரு. என்றும் கவனக்குறைவு ஏற்பட்டால் அன்றே உனக்கு முழு அழிவும் ஏற்படும். காத்திருக்கும் அவர்களுக்கு இடத்தை கொடுத்து விடாதே. உன்னிடத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அவர்களுக்கு நீயே வழிகாட்டி விடாதே. அரக்க குணம் கொண்டவர்களை வதம் செய்து அழிக்கத்தான் இந்த ஆதி பராசக்தி உருவெடுத்திருக்கிறேன் என்பதை நம்பு. அன்பு பிள்ளையே, உன் துரோகியாகட்டும் எதிரியாகட்டும் எதிரே நின்று போராடுகிறார்கள். தங்கமே போர் தொடுக்கிறார்கள். ஆனால் இவள் போல் அன்பு காட்டிக்கொண்டு உன்னை உன் காலுக்கடியில் குழி தோண்டிக் கொண்டிருக்கும் இவளை விட்டு வைக்க நேரமில்லை. நேரம் நெருங்கிவிட்டது. அவள் அழிந்தால்தான் நீ வாழ முடியும். நீ அழிந்து விட்டால் அவள் வாழ்ந்து விடுவாள். இதில் உனக்கு என்ன சம்மதம் சொல். உன் வார்த்தைக்காக காத்திருக்கிறேன். உன் சம்மதத்திற்காக காத்திருக்கிறேன். சம்மதித்தால் உன் அன்னைக்கு காணிக்கை கொடு. தாமதிக்காதே, நேரம் குறைவாக இருக்கிறது. ஓம் சக்தி. நன்றி.